உங்க வயசு சொல்லுங்க.
இருபத்தி ஆறுண்ணே.
இருபத்தாறு வயசுல எலெக்ஷன்ல சந்திக்கிறீங்க, எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட் அது சொல்லுங்க.
அண்ணன் முன்னெடுக்கிறது என்னன்னா, இளைஞர்கள் எல்லாம் அரசியல் பண்ணணும், நாட்டை செழிப்பாக மாற்றணும் தான், நாட்டை செழிப்பாக மாற்றணும்னு சொல்லி சொல்றாரு. அதனுடைய முன்னோட்டமாக இதை நம்ம எடுத்துக்கலாம்.
அது அது மாதிரி நினைச்சுக்கிறீங்க.
ஆ இந்த மாதிரி நிறைய வேட்பாளர் அண்ணா அறிவிச்சிட்டு இருக்கார், அறிவிப்பார்னு எதிர்பார்க்கணும்.
இப்போ நீங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு உங்களுக்கு கூப்பிட்டு?
எங் அண்ணன் என்கிட்ட ஒன்று சொன்னது ஒன்று தான், களம் காண தயாராக இருக்கியா, சண்டை போட தயாராக இருக்கியா கேட்டார் அண்ணா. அது இன்னொன்று சொன்னார், தய நான் ஒரு பின்னாடி உறுதுணையாக இருக்கேன், நில்லு பார்த்துப்பேன்னு சொன்னார். அவ்வளோதான்.
என்ன காரணத்துக்காக உங்களை வந்து தேர்ந்தெடுத்தாரு நினைக்கிறீங்க?
அதுல
என்ன காரணத்துக்கு? ஆனால் நான் குருத்திக்குடி பாசறை மாநில ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர். அதில் வந்து நிறைய வந்து நம்ம மக்கள் சேவை எல்லா எல்லாருக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும். குருத்திக்குடி பாசறை வந்து எவ்வளோ நல்லா செம்மையாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அண்ணன் ஏற்கனவே ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தார், இளம் இளைஞர்களை அரசியல் இறக்கி விடுவேன்னு சொல்லிட்டு. அதனுடைய ஒரு மு முன்னோட்டமாக நான் இதை கருதுறேன்.
ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, இருபத்தி ஆறு வயசு கீழே இருக்கிறத மொத்த மொத்த ஆளையும் அப்படிதான் இறக்க போறேன் நான் இந்த வாட்டி அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணா.
அதோட இதுவா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ பார்க்கலாம்.
இப்போ நீங்க வந்து இவ்வளவு வேலைகள் நீங்க பா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. வேட்பாளர் அப்படின்னா வருவாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க, அப்படி வேலைகள்லாம் செய்யாம அப்படி மேற்பார்வை பார்த்துட்டு போவாங்க. ஆனா நீங்க இவ்வளவு வேலைகள் செய்யறதுக்கான காரணம் என்ன? ஏன் நாம் தமிழர் கட்சியில இந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ண போறீங்க?
ஆனால் நம்ம கட்சின்றதை தாண்டி இதை நம்ம ஒரு குடும்பமாக பார்க்குறோம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு வேலைகள் ஒரு ஃபங்க்ஷன் வச்சோம்னா அதை முன்னிறுத்தி செய்கிறது நம்மளாக தான் இருப்போம், மற்றவங்க யாரும் வருவோம் நம்ம எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி தான் நான் மட்டும் இல்லை, எல்லாருமே மாநில பொறுப்பில் இருக்கிற கூட சேர்ந்து நம்ம பயணிச்சிருக்காங்க, எல்லாருமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நாம நான் ஒண்டி மட்டும் பண்ணலை, எல்லாருமே திருத்தணி தொகுதி, திருவள்ளூர் தொகுதி ரெண்டு ரெண்டு தொகுதியும் ஒருங்கிணைந்து தான் இந்த மாநாட்டை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம்.
முக்கியமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து திமுகவை விமர்சிப்பதை விட தவெகவை அதிகமாக விமர்சிக்கிறார் சீமான் அப்படின்றது.
ம் ம்
ஏன்னா நம்ம முக்கியமான விஷயமே திமுக தமிழ்நாடை காப்பாற்றணும் அப்படின்றதுனால தான் நாம் தமிழர் கட்சின்றது கட்சி தோற்றுவிக்கப்படுது.
ம்
அப்படின்னும் போது ஏன் திமுக விட்டுட்டு தவெக அதிகமாக விமர்சிக்கிறார்?
திமுக விட்டுட்டு ஏன் தவெக அதிகமாக விமர்சனம் பண்ணுறான்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய இதுலேருந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு நான் இந்த கட்சியில் பயணிக்கிறேன், என்னுடைய ஒன்பது ஆண்டு காலம் இந்த கட்சியில் பயணிச்சிருக்கேன், அரசியல்னா எப்படின்னு தெரியும். அவங்க வந்ததே இப்போ தான் ஒரு ஆண்டு தான் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட நாட்டு கொடுத்தா அது நீங்களே எடுத்துக்கோங்க, அதை நான் எதுவும் சொல்ல விரும்பல.
உங்களுக்கு கூட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றீங்களா உங்களுக்கு?
அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட நாட்டை கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு என்ன தெரியும்? சினிமாவில் அரசியல் பண்ணிடலாம்
இல்ல, அவங்க வெற்றின்ற வாய்ப்புக்கு இல்ல, அவங்க வந்து இப்பதான் அரசியலுக்கு வராங்க.
சார்.
அவங்கள வந்து திமுக விட அதிகமான, திமுக அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப அவங்கள விமர்சிக்கிறதை விட அதிகமா விமர்சிக்கிறதுக்கான காரணம்
ம் அவர் விமர்சனம் அது அண்ணனுடைய கருத்து என்னன்னு நம்மளால் யூகிக்க முடியாது. கண்டிப்பாக அவர் விமர்சித்தாருன்னா அது பின்னால் ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது பின்வரும் நாள்களில்.
உங்களுக்கு போட்டியா இருக்குமா பிரதர்? டிவிக்கே வந்து இந்த வட்டம் உங்களுக்கு போட்டியா, பெரிய ஒரு போட்டியா, பெரிய சவாலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் டிவிக்கேவை பொதுவாக சொல்லணும்னா போட்டியை வந்து நாங்கள் எப்பயுமே கருதுனது கிடையாதுன்னா கருத போகிறதும் கிடையாது.
அவங்களாம் ஒரு பொருட்டு இல்லைன்னு நினைக்கிறீங்க.
ஆ நான் அப்படி சொல்லலை, அது அவங்களுடைய ஏதோ நம்ம நம்ம எதுவும் அவங்கள சொல்ல விட, நம்ம சிறப்பாக கலங்கானுவோம்.
உங்களுக்கு எதிரிங்க திமுக தான், திமுக அதிமுக தான்.
மக்கள்கிட்ட மக்கள் விரோதிகள் அனைவரும் நம்ம எதிரிகள் தான்.
வாழ்த்து.
திமுக அதிமுக என்பதை தாண்டி இப்போ நம்ம திருத்தணி தொகுதியில என்ன இருக்குன்னா, நெசவுக்கும் விவசாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருந்தார் இப்போ இருக்கிற எம்எல்ஏ. ஆனால் இது வரைக்கும் எதையும் பண்ணல. அதே மாதிரி பொது இப்போ பொதட்டூர் மையமாக கொண்டு வந்து நெசவாளர் அதிகமாக இருக்காங்க இந்த தொகுதி. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க விவச- விவசாயத்துக்கு அடுத்தபடியாக. அந்த நெசவாளர்களுக்கு வந்து கோப்டெக்ஸ், அதாவது அரசே கொள்முதல் செய்யும், கொண்டு வந்து துணி பஞ்சு வந்து நூலாக்கி கொடுத்து அரசே கொள்முதல் செய்யும்னு சொல்லியிருந்தார். இது வரைக்கும் அதை செயல்படுத்தலை. நாலு வருஷம் ஆயிடுச்சு, நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து யூடியூப் சேனலில் ஒரு நாலஞ்சு எடுத்துன்னு சுற்றிட்டு அவருடைய திரைக்க தேவர் திரைக்கரைச்சியை காட்டிட்டு இருக்காரு.
பண்றாரு.
அது மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக சிறப்பு செயல்.
வாழ்த்து. வெற்றி பெறுவாங்க.
நன்றி.